Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் நாகர்கோவில் N G O காலனியில் விற்பனைக்காக உள்ளது. இந்த வீடு மொத்தம் மூணு சென்ட்ல ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இதோட Builtup area ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. வீடு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கிரானைட் போட்டு ரொம்ப நீட்டாக கட்டியிருக்காங்க. இப்போ பார்க்குறது பெட்ரூம். பெட்ரூமில் ஜன்னல் வச்சுருக்காங்க. பக்கத்தில் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. கபோர்ட்ஸ் வச்சு ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. பெட்ரூம் வந்து ரொம்ப காற்றோட்டமாக ஸ்பேஷியஸாக இருக்குது. பெட்ரூமுக்கு அடுத்து சின்னதாக ஒரு பூஜை ரூம் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது இன்னொரு பெட்ரூம். இந்த பெட்ரூம்லையும் ஜன்னல் வச்சு கபோர்ட்ஸ் வச்சு ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. கபோர்ட்ஸ் வச்சிருக்கிறதுனால நிறைய ஐட்டம்ஸ் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குறது அட்டாச் பாத்ரூம். பாத்ரூமில் ஷவர் வச்சுருக்காங்க. இப்போ பார்க்குறது கிச்சன். கிச்சனில் டைல்ஸ் போட்டு ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. கிச்சன்லையும் கபோர்ட்ஸ் வச்சு ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய கபோர்ட்ஸ் வச்சுருக்காங்க. கிச்சனுக்கு பக்கத்தில் ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. இந்த வீட்டில் போர் வசதி, தண்ணி வசதி எல்லாம் சூப்பராக இருக்குது. முனிசிபாலிட்டி வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. இப்போ பார்க்குறது வீட்டோட பால்கனி. பால்கனியில் நிறைய ஸ்பேஸ் இருக்குது. இதோட விற்பனை விலை அறுபத்தைந்து லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.